Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லெமன் உப்புமா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அவலை ஒரே ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து கையில் தண்ணி விட்டுட்டு நான் லைட்டாக நான் வந்து தெளித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தெளித்து விடுறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். ரொம்ப அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நம்ம விட்டுட்டோம்னா இதுலேயே நமக்கு நல்லா ஊறி வந்துடும். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம லெமன் உப்புமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் இது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஏன்னா இதை நம்ம வறுத்துட்டோம்னா நல்லா வறு வறுப்பட்டு வந்துடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்கனால நான் வந்து பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம போட்ட வேர்க்கடலை பருப்பு எல்லாமே செவந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு மிளகாய் வத்தல், கூடவே நாலே நாலு கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துட்டு அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் அப்படியே சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதில் இந்த வெங்காயம் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கேஸை கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வதக்கிட்டு இருக்கேன். நல்லா நமக்கு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒவ்வொன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த லெமன் உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஊறி வந்துடுச்சு. கையில் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கையில் தண்ணியே இல்லை. அவலும் நல்லா நமக்கு வந்து ஊறி வந்துடுச்சு. இப்படி பிச்சு பார்த்தோன்னா நல்லா நமக்கு வந்து கட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இந்த வெங்காய கலவையோட நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற அவலையும் சேர்த்துக்குவோம். அவல் ஃபுல்லாக சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் மட்டும் போட்டு செய்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா உருளைக்கிழங்கு, பீஸ் எல்லாமே போட்டு பண்ணலாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு லெமன் எடுத்துட்டு புழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த லெமனையும் நம்ம வந்து அந்த உப்புமாவில் சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக நான் வந்து லெமன் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் எடுத்து நான் புழிஞ்சு வச்சுருக்கேன். புளிப்பு அப்போ தான் நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எந்த புளிப்புக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை, தக்காளியோ புளியோ எதுவுமே சேர்க்கலை. இந்த லெமனுடைய டேஸ்ட்டு தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் லெமன் மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய லெமன் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வாசனைக்காக கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு கொத்தமல்லி போடுறோமோ அது ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய லெமன் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. லெமன் உப்புமா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.